ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vasthu குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய பல விதமான பொருட்களை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில், Contact number எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ப்ளீஸ் நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த ஷாப்பில் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. குட்டி குட்டி சிலையாக இருக்கட்டும், எல்லா விதமான கலெக்ஷன் வந்து இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கு கலெக்ஷனில் இருக்கக்கூடிய வளையல் பார்த்துட்ருக்குறோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலே ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு சைஸஸ் கூட கிடைக்கிது. கண் திருஷ்டியை போக்கக்கூடிய இந்த சங்கு வளையல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து க பெண்கள் வந்து கைகளில் அணியும் போது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு positive energy கிடைக்கும். இந்த மாதிரியான valampuri sangu வலை கலெக்ஷன் கூட இங்கே வந்து நிறைய விதமாக வச்சுருக்காங்க. சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான சைஸஸ் வந்து கிடைக்கிது. இந்த valampuri sangu வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து பூஜை அறையிலே வந்து நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ், தொழில் நிறுவனம் சொல்லுவாங்க இல்லையா, அங்கே கூட இந்த valampuri சங்கை வந்து பூஜை பொருட்களை வந்து யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு positive energy. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் கிடைக்கிது. ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ரேட் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கூட கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஐட்டம் எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து நல்ல ஒரு ஹோல்சேல் ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சங்கு பார்த்தீங்கன்னா ஊதுற சங்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சங்கு கூட இங்கே வந்து விசேஷமாக வந்து வச்சுருக்காங்க. அதில் உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் சைஸஸ் வந்து கிடைக்கிது. இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு vasthu குதிரை அப்படி சொல்லக்கூடிய குதிரை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து உங்களுக்கு இதிலே உங்களுக்கு சின்ன சைஸில் ஆரம்பித்து மீடியம் சைஸ், அதுக்கப்புறம் நல்ல ஒரு பெரிய சைஸில் கூட வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல வைக்கும்போது இது வந்து நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். vasthu வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான பார்க்குறவங்க வந்து இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி வந்து யூஸ் பண்ணலாம்.
இது எல்லாமே பூஜைக்கான பொருட்கள் இருக்கிற கடை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பூஜையில் வந்து பித்தளை பாத்திரமாக இருக்கட்டும், விளக்காகட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தூப தீபம் ஏற்றுற விளக்காகட்டும், எல்லா விதமான கலெக்ஷனும் இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த ஷாப்போட நிறைய வந்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த மாதிரியான வாஸ்து குறைபாடை நீக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த லக்ஷ்மி குபேர தீபம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. குபேர விளக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. ஒன் டென், அதாவது நூற்றி பத்து ரூபா, நூற்றி நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இதிலே வந்து உங்களுக்கு லக்ஷ்மி குபேர விளக்கு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முருகர் தீபம் அந்த மாதிரியான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. குபேர லக்ஷ்மி எல்லா விதமான விளக்கு வகைகள் இங்கே வந்து கிடைக்கிது. விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சின்ன சைஸில் ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கற்பக விருட்ச மரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதிலே உங்களுக்கு ருத்ராட்சம் போட்ட மாதிரியான வ வச்சிருந்த மரம் கூட இங்கே வந்து கிடைக்கிது. இது வந்து வாஸ்து குறைபாடு நீக்கக்கூடிய மரம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு அந்த மாதிரியான சைஸஸில் வந்து கிடைக்கிது. இதுவும் வந்து தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும், வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னா அந்த மரத்தை வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருங்காலி ஸ்டிக் அப்படின்னு வச்சுருக்காங்க. குல தெய்வத்தோட அருள் கிடைக்கிறதுக்கு இந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம வந்து பூஜை ரூமில் வச்சு வழிபடணுமா. ஸோ அதை வச்சு வழிபடும்போது குல தெய்வத்துக்கு நம்ம போய் டைரெக்டாக போய் நம்மளால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான அருள் கிடைக்கும். அதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் சாம்பிராணி அப்படின்ட்டு வந்து நிறைய விதமான மூலிகை போட்ட சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. இது வந்து சங்கு மாலைன்னு சொல்லக்கூடிய சங்கு மாலை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் உங்களுக்கு சைஸஸ் வந்து கிடைக்கிது. நம்மளோட கண் திருஷ்டி அகல்றதுக்கும் அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பூஜை ரூம்லையும் வந்து சாமிக்கு வந்து இதை மாலையாக போடலாம். இதில் வந்து உங்களுக்கு சைஸஸ் கிடைக்கிது. இந்த மாதிரியான சிப்பின்னு சொல்லக்கூடியது, சோவி வகைகள், அதுக்கப்புறம் பிரமிடு வகைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரமிடிலே இருக்கக்கூடிய சங்கு, எல்லா விதமான கலெக்ஷன் இங்கே வந்து வச்சுருக்காங்க. மகாமேரு, உங்களுக்கு திருஷ்டி கழியணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த மாதிரி கருப்பு கலரில் வந்து கருப்பு கருகுமணி போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரமிடு சங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து தொழிலை வந்து முன்னேற்றம் வர்றதுக்கு நம்ம வந்து வச்சு வழிபடுறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதிலே உங்களுக்கு சுதர்சன சங்கு அப்படின்னு கூட கிடைக்கிது. இதோட பேர் பார்த்தீங்கன்னா சுதர்சன சங்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்ல ஒரு வியாபார விருத்தி ஆகணும் அப்படின்னு நினச்சோன்னா அந்த மாதிரியான இடம், அதாவது தொழில் நடத்தக்கூடிய இடத்துல இதெல்லாம் வச்சு நமக்கு வந்து பூஜை ரூம் மாதிரி வச்சு அதை வந்து வழிபட்டுட்டு வராங்க. அந்த ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஷாப்லேயே வந்து நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அதாவது அவங்க பூஜை பண்ணுறதுக்கு. இது வந்து வெள்ளருக்கு விநாயகர் பார்க்குறோம். இதுலேயே உங்களுக்கு நிறைய சைஸஸ் கிடைக்கிது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கற்பக விருட்ச மரம் பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து உங்களுக்கு மூணு சைஸஸ் கிடைக்கிது.
இதிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காமதேனு அந்த மாதிரியான பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு தெரியும். விளக்கு வகைகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திர வகைகள் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இதான் நம்ம வந்து சொல்லியிருந்த காமதேனு. இதிலே உங்களுக்கு டிசைன் இல்லாமல் பிளெயினாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டி சாமி சிலைகள் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த காமதேனுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கற்பக மரத்தில் வந்து ரெண்டுலேருந்து மூணு சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவ் எனர்ஜி வித் மணி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது China vasthu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகல் விளக்கு, அதாவது எண்ணெயே இல்லாமல் தண்ணியில் எரியுது. அந்த தீபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணியில் எரிஞ்சிட்டு இருந்தது. அந்த ஷாப்பில் பர்டிகுலராக அது வந்து வச்சுருக்காங்க. குபேர லக்ஷ்மி உங்களுக்கு வந்து பூஜை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நூற்றி எட்டு காயின் வச்சு அவங்க வந்து வழிபட்டுட்டு வராங்க. அவங்க வந்து அந்த ஷாப்புக்கு எந்த மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு நூற்றி எட்டு குபேர காயின் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோமதி சக்கரம் வச்சு வழிபட்டுட்டு வராங்க. இதான் கோமதி சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப நம்பிக்கையாக வந்து சாமியை வந்து வழிபடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே வாங்கி வழிபட்டுட்டு வருவாங்க நிறைய பேர். இந்த மாதிரி மாலைகள் வந்து உங்களுக்கு நிறைய மாலைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கருங்காலி மாலை பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து ஒரே ஒரு சைஸஸ் தான் கிடைக்கிது. கருங்காலி மாலை திருஷ்டிக்கும் நம்ம வந்து போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துளசிமணி மாலை பார்த்துட்ருக்குறோம். சாமி ஃபோட்டோக்கும் நம்ம வந்து பூஜை ரூமில் போட்டு வழிபடலாம், நாமளும் வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை மணி மாலை தான் பார்த்துட்ருக்குறோம். தாமரை பூக்குள்ளே வந்து ஒரு காய் இருக்கும் இல்லையா, அந்த காயில் பண்ணக்கூடிய மணி மாலை தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். மணிக்கான்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். தாமரை பூக்குள்ளே வந்து ஒரு காய் மாதிரி இருக்கும், அந்த காயில் பண்ண மாலை. இதில் வந்து ரெண்டு சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஐதீகம் வந்து அவங்க சொல்கிறாங்க. எதை வந்து எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விதமான விஷயங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் ஜவ்வாது, வாசனை திரவியங்கள் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. அரகஜா சொல்லக்கூடியது, தசாங்கம், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், அந்த மாதிரி பூஜை பொருட்கள் தேவையான பூஜைக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. காசு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஹோல்சேல் ரேட்டை தான் கொடுத்துட்ருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா saligramakal அப்படின்னு சொல்கிறாங்க. சிவன் விஷ்ணு வச்சு வழிபடுறவங்க இந்த கல்லை வச்சு நம்ம வந்து பூஜை ரூமில் வழிபடும்போது நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு சைஸ் வந்து காட்டுறாங்க. இதிலே உங்களுக்கு சாலிகிராம கல்லிலே இன்னொரு வெரைட்டி கூட வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு நட்சத்திரம் மாதிரி ஒரு டிசைனில் வந்து கிடைக்கிது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ இந்த மாதிரியான பல வடிவ சாலிகிராம கல் கூட இங்கே வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான செப்பு தகடுகள், அதாவது எந்திரங்கள்னு சொல்லக்கூடிய எந்திர வகைகள் வந்து கிடைக்கிது. குபேர எந்திரமாக இருக்கட்டும், ஸ்ரீ சக்கரமாக இருக்கட்டும், சுதர்சன எந்திரமாக இருக்கட்டும், அந்த மாதிரியான வெரைட்டி ஆஃப் எந்திரங்கள் வந்து உங்களுக்கு சைஸ் வேறையாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து இதை வந்து பூஜை ரூம்லேயும் வைக்கலாம். பல விதமான கோவில் கோவில்களையும் இதில் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
இதையும் தாண்டி நிறைய விதமான எந்திரங்கள் வந்து அங்கே வச்சுருக்காங்க. பல விதமான எந்திரங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த விதமான பூஜை பொருட்கள் வேணும் அப்படின்னு நினச்சாலும் Chennai யில் Chennai யில் வந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பாரிஸ் கார்னரில் இந்த ஷாப் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். இதோட அட்ரஸ், காண்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. நீங்கள் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் பார்க்காம திரும்ப திரும்ப ஒரே கொஷின் வந்து எந்த கடை எந்த கடைன்னு கேட்குறீங்க. ப்ளீஸ் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான குட்டி குட்டி சாமி சிலைகள் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. விநாயகராக இருக்கட்டும், ஐயப்பனாக இருக்கட்டும், துர்க்கை அம்மனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்னலட்சுமியாக இருக்கட்டும், எல்லா விதமான சாமி சிலைகள் சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நல்ல சின்ன சைஸில் ஆரம்பித்து மீடியம் சைஸ், பெரிய சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. விளக்கு வகைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குத்து விளக்கு, ஐந்து முக விளக்கு, ஏழு முக விளக்கு, நவகிரக விளக்கு, அந்த மாதிரியான விளக்கு வகைகள் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பில் இந்த இதில் வந்து உங்களுக்கு வேறு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. அணையா விளக்கு எல்லா விதமான கலெக்ஷன் இங்கே வந்து வச்சுருக்காங்க. vasthu வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய எல்லா விதமான பொருட்களும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்டல் மாலையாக இருக்கட்டும், ஸ்படிக மாலை, அதுக்கப்புறம் வந்து தாமரை மணி மாலை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் குட்டி குட்டி சிலைகள், இப்போ சாய்பாபா சிலை, விநாயகர் சிலை, அதெல்லாம் வந்து உங்களுக்கு செராமிக்கில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கலெக்ஷன் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. இதுதான் நம்ம சொல்லியிருந்த ஸ்படிக மாலை பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு சைஸஸ் வந்து கிடைக்கிது. ருத்ராட்ச மாலை இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஒரிஜினல் ருத்ராட்ச மாலை வந்து கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.